அனைவருக்கும் வணக்கம். நான் உழவர்களின் நண்பன் தீனா அக்ரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா,
டிராக்டர்ல இருந்து இதை ஆப்ரேட் பண்ணலாமுங்க. இதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ மற்ற கருவிகளோட ஒப்பிடும் போது இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிலது வந்து ஒரு ரெண்டு பேர் தூக்குற மாதிரி எளிமையான அளவுக்குதுங்க. ஆனால் நம்மளது வந்து நாலு பேர் தூக்க தூக்க முடியாத அளவுக்கான நல்லா ஹெவி டைப்ல கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது கிலோ வெயிட்ல இது இருக்குங்க. வணக்கம் விவசாய பெருமக்களே. தென்னை மர விவசாயிகளுக்கு ஒரு நற்செய்தி. தென்னை மட்டை மட்டையை தூளாக்குறதுக்கான கருவி வந்து குறைந்த விலையில வேணும்னு கேட்டிருந்தீங்க. நம்ம ஊர்ல தென்னை மட்டையை தூளாக்குற கருவிகள் பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஆப்ரேட்டர்ல இருக்கிறது வந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இப்போ விலை அதிகமாயிருச்சு. ஆனால் குறைந்த விலையில ஒரு லட்ச ரூபாய்க்கு மிக குறைவாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பை இப்போ இ அக்ரி விவசாயிகள் வணிக மையத்தில் ஏற்படுத்தி இருக்கிறோம். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு இப்போ மானிய விலையில கிடைக்குதுங்க. இது இப்போ மானிய விலையில பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்ங்க. நீங்க புக் பண்ண ஒரு வாரத்திலேயே இதை எடுத்துக்கலாம். இது தென்னை மட்டை மற்றும் மரக்கிளைகள் உட்பட விவசாய கழிவுப் பொருட்கள் இருந்துச்சுன்னா அதை தூள் ஆக்கி விவசாய நிலங்களில் உரமாக நம்ம பயன்படுத்துறதுக்கு இது ரொம்ப எளிமையான கருவி. இது டிராக்டரில் ஆப்ரேட் ஆகிறது. மினிமம் இருபத்தி அஞ்சு ஹெச்பி இருக்கிற டிராக்டர்ல இருந்து இது ஆப்ரேட் பண்ணலாமுங்க. இது
என் சேனலை புதுசாக பார்க்குற அனைத்து விவசாயிகளும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நான் போடுற வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண காரணமே விவசாயிகள் பயன்பெறணுங்கிறதுக்காகத்தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணினேன். அதனால் நான் போடுற வீடியோவை பொதுவாக பார்த்தீங்கன்னா மூணு டு எட்டு நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நான் போடுற வீடியோவை பாதியோடு பார்த்துட்டு போனீங்கன்னா முழு தகவல் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் அனைவரும் கண்டிப்பாக முழு வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Paymote app. இந்த பேமோட்டி ஆப் ஒரு இ காமர்ஸ் செயலியாகும். இந்த பேமோட்டி இ காமர்ஸ் செயலின் மூலிமா நமக்கு தேவையான காய்கறிகள், சமையலுக்கு தேவையான பொடி வகைகள், பால் மற்றும் முட்டை சம்பந்தமான பொருட்கள், குளிர்பானங்கள், ஸ்நாக்ஸ் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் இந்த பேமோட்டி செயலியின் மூலிமா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த செயலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க. வேணும்னா இந்த பேமோட்டி ஆப்பை டவுன்லோட் செஞ்சு உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் போட்டு வாங்கி பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். எங்களோட உழவர்களின் நண்பன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதனால் விவசாயிகள் அனைவரும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் விவசாயம் சம்பந்தமான செய்திகள் மற்றும் காய்கறி பயிர்களின் விலை நிலவரங்கள் போன்ற விவசாயம் சம்பந்தமான தகவ தகவல்கள் தினந்தோறும் பகிரப்படும். மேலும் விவசாயம் சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். அதனால் அனைத்து விவசாயிகளும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.